ஐம்பது ஆண்டு காலம் அதை கட்டி காட்டவர் நம்முடைய முத்தமிழ் கலைஞர் கழகத்துடைய முதல் தலைமையகம் பெயர் என்னன்னா அறிவகம் தலைவர் கலைஞர் கட்டிய தற்போதைய தலைமையகத்தோட பேரு அறிவாலயம் இப்படி அறிவை மையப்படுத்தி அறி பரப்புறைய திரையாய கடமையாக நிகழ்ச்சி இயங்கி வரக்கூடிய கட்சியோட எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு கொண்டாட்டத்தை அறிவு அவர் என்ன முடியும் உலக பொதுமுறை வழங்கிய வல்லுவருக்கான இந்த கோட்டத்தில் தலைவர் கலைஞர் விரும்பிய அறிவு திருவிழாவை ஏற்பாடு செய்துள்ள இளைஞரணியின் செயலாளர் கொள்கை இளவர்கள் தம்பி உதயநிதி அவர்களையும் அவருக்கு துணை நிற்கக்கூடிய இளைஞரணியினுடைய தம்பிமாடலையும் நெஞ்சார பாராட்டுகிறேன் தலைமை கழகத்தின் சார்பில் அவர்களை மனதார வாழ்த்துகிறேன் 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 கடந்த ஒரு மாத காலமாக இந்த அறிவுத்தையோ திருவிழாவுக்கான பணிகள் தம்பி உதயநிதி அவர்கள் மும்முரமாக ஈடுபட்டு அவர் எந்த அளவிற்கு தன்னை ஒப்படைத்துக் கொண்டு பணியாற்றிக் கொண்டிருக்க செய்திகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தது என்னதான் நிகழ்ச்சியில் ஏற்பாடு செய்யறாங்க பார்ப்போம் எதையும் கேக்கிற இடையில இந்த அறிவுத்திரையாளர் பார்த்த பிறகு சொல்லுகிறேன் என்னுடைய நம்பிக்கை என்று சொல்வதை விட நல்ல கவனிங்க வீண் போகல என்று சொல்வதை விட நான் நினைச்சதை விட சிறப்பாகவே ஏற்பாடு செஞ்சிருக்கீங்க வல்லுவாறு கோட்டதில் என்ன சொல்ற தம்பி உதயநதியோட கொள்கை பிடித்து வைக்க செயல்பாடுகளை பார்க்கிற போ ஐயன் வல்லுவர் சொன்னார மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை இன்னொரு தான் கொள்ளும் சொல்லும் அந்த குரலை தம்பி உதயநிலை செயல்படுத்தான்னு நிறுவையோடு சொல்றேன் அந்த பெருமையோடு அவருக்கு ஒரு வேண்டுகோள் வைக்க விரும்புகிறேன் ஏன் எங்கள் அன்பு கட்டளை என்று கூட சொல்லலாம் இந்த அறிவு இத்தோடு நிறுத்தாமல் தொடர்ந்து ஆண்டுதோறும் நீங்கள் நடத்திட வேண்டும் நிச்சயம் இளைஞர் சிறப்பாக நடத்தும் என்ற நம்பிக்கை எனக்கு நடம்ப உண்டு முழுக்க முழுக்க சாமானியர்களால் தொடங்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு முதல் மாநில கட்சியா ஆட்சியை பிடிச்ச சாமான கழக வரலாற்ற இன்று வரை மீண்டும் மீண்டும் பல்வேறு கூடங்களில் பல ஆய்வாளர்கள் ஆர்வத்தோடு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க ஏதோ கட்சியை தொடங்கணும் அடுத்த முதலமைச்சர் நான் தான் அறிவித்தோம் நாம் ஆட்சிக்கு வரல கழகத்தோட தலைவர்கள் இருந்து கடைகோடி தொண்டர் வர சுற்றி சுழன்று பணியாற்றினாங்க பதினெட்டு ஆண்டுகள் உயிரை கொடுத்து ஒவ்வொருத்தரும் உழைச்சாங்க எத்தனை பத்திரிகைகள் எத்தனை புத்தகங்கள் எத்தனை கூட்டங்கள் எத்தனை கொள்கை வகுப்பிடுப்புகள் நாடகங்கள் திரைப்படங்கள் எத்தனை போராட்டங்கள் எத்தனை சிறைவாசங்கள் எத்தனை தியாகங்கள் எத்தனை துரோகங்கள் திமுக உழைத்த உழைப்பு சாதாரண உழைப்பு அல்ல சமூகத்தில் சரிவாரி மக்கள் பனிப்பிரிவு கூட இல்லாத இருந்த காலகட்டத்தில் குக்கிராமத்தில் இருக்கக்கூடிய கூடிய செலவும் கூட மக்களின் சிந்தனை திருத்துகிற மையமாக செயல்பட்டுச்சு சைக்கிள் கடை டீ கடை இடம் விடாம திராவிட இயக்க இதழ்கள் ஒரு திமுக காரரை வாசிக்க அவரை சுத்தி பார்த்தவே சிறுபழியா கேட்டு உலக வரலாற்றை தெரிஞ்சுக்கிட்டாங்க கிராமத்துல இருக்கிறவங்களும் கீழா புரட்சிய தெரிஞ்சு வச்சிருக்கான் தெரிஞ்சு வச்சிருந்தாங்க ரஷ்ய புரட்சியை பத்தி படிச்சு ஊக்கமும் உறுதியும் படிச்சாங்க இப்படி நாம் பெற்ற வெற்றியை போய் யாரும் படைக்க முடியாத வரலாற்று சாதனை இந்த வரலாற்றெல்லாம் இந்த வரலாறு பற்றி எல்லாம் தெரியாத சிலர் நம்மை மிரட்டி பார்க்கிறாங்க இன்னும் சில அறிவியல்கள் திமுக வெற்றி பெறுவோம் மகன் கடவுள் காண திமுக வெற்றி பெற திமுக உழைப்பும் அறிவும் தேவை ஒரு சூரியன் ஒரு சந்திரன் ஒரு திமுக தான் இப்படி ஒரு இயக்கம் இந்த மண்ணில் தோன்ற முடியாது இந்த வரலாற்றையும் நம்மோட கொள்கையின் தம்பி உதயநிதி இளைய தலைமுறையிடம் கொண்டு சேர்த்ததால் தான் சேர்க்கிற காரணத்தால் தான் இளைஞரணி செயலாளராக பொறுப்பேற்றதிலிருந்து லட்சக்கணக்கான இளைஞர்களை கழகத்திற்குள்ள கொண்டு வந்திருக்கிறார் அவர்களுக்கு பாசறை கூட்டங்களை நடத்தியிருக்கிறார் முரசுரையினுடைய கடைசி பக்கத்தில் பாசறை பக்கமாக மாற்றினார் கொள்கை பரப்ப முத்தமிழ் பதிப்பகத்தை தொடங்கினார் தொகுதியோறும் கலைஞர் நூலகங்களை திறக்கிறார் உங்களை போன்ற இடம் பேச்சாளர்களை உருவாக்கி இருக்கிறார் இப்ப இந்த அறிவு திருவிழா மூலமாக இளம் எழுத்தாளர்கள் ஆராய்ச்சியாளர்கள் உருவாக்கிட்டு இருக்கிறார் இதுதான் தந்தை பெரியார் செய்த பணி பேரங்கி அண்ணா செய்த பணி கலைஞர் செய்த பணி நான் விரும்பும் பணி இதை உதவி செய்யற காரணத்தால் தான் தந்தை என்பதை விட இந்த இயக்கத்தோட முதன்மை கொண்டிருந்த வகையிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன் இன்னைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய காலத்தின் நிறம் கருப்பு சிவப்பு நம்ம இயக்கம் எத்தகைய மாபெரும் அறிவு கருவூலமாக கொள்கை அதனுடைய கோட்டமாக இருக்குன்னு வெளிப்படுத்தி இருக்காங்க இருபத்தி ஐந்து ஆண்டு கால வரலாற்றையும் சாதனைகளையும் ஆயிரத்தி நூற்றி எழுபது பக்கங்கள்ல உருவாக்க ஆலோசனை வழங்க நம்முடைய மதிப்பிற்குரிய சிந்தனை கருவூலம் ஐயா கார் திருநாளுக்கரசவர்கள் ஊடகவியலாளர்கள் திதாமேதன் அவர்கள் விஜயசங்கர் அவர்கள் கோவில் அவர்கள் ஆகியோரையும் பாசிரியர் செந்தில் கருணா திவாகர் நிலைமகேந்திரன் பிரகாஷ் கௌதம் ராய் பன்னீர் பெருமாள் எல்லோரையும் திராவிட இயக்கத்துக்கு சார்பான மட்டும் இல்ல திராவிட இயக்கத்துக்கு வெளியிலிருந்து செயல்படுறவங்களும் திராவிட இயக்கத்தை கூட கட்டுரைகளை எழுதியிருக்காங்க இத்தனை கட்டுரை பாதைகளை இப்படி ஒரு புத்தகம் உருவாக்குறது மிகவும் சிறப்பு இந்த புத்தகத்தை எல்லோரும் படிக்கணும் கண்டிப்பா படிக்கணும் இருக்க நான் வைக்க விரும்புகிறாங்க இந்த புத்தகத்தில் இருக்கிற கட்டுரைகளை காலத்திற்கேற்ற மாதிரி வீடியோக்களாக மாற்றி சோசியல் மீடியாவில் எல்லாம் இளைஞர்களுக்கு வலுவை சேர்க்கணும் நான் ஏன் இதை சொல்றேன்னா சோனியா காந்தி முதல் அகில இந்திய தலைவர்கள் அனைவரும் தங்கள் பார்வையில் நம்மை அளவிட்டு எழுதியிருக்காங்க ஒரு மாநில கட்சிய தலைவர்கள் மற்ற மாநில தலைவர்கள் புகழ்ந்து எழுதுகிற சாதாரணமாக எங்கள் முக்கியமான தலைவர்கள் நம்ம பற்றி சொன்ன கருத்துக்கள் ஹைலைட்டா ஒரே சகோதரர் ராகுல் காந்தி அவர்கள் ஒடுக்கு முறையில் இருந்து மக்களை மீட்டை மதிப்பிற்குரிய லாலு பிரசாத் அவர்கள் சமூக நீதிக்காக எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் போராட இயக்கம் பாராட்டி இருக்கிறார் மதிப்பிற்குரிய சரத்பவார் அவர்கள் கூட்டாட்சியினுடைய வலிமையான பாரம்பரியம் சொல்லி இருக்கிறார் மதிப்பிற்குரிய அகில இந்திய கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய தலைவர் டி ராஜா அவர்கள் சமத்துவத்தின் முகமாக இதை பார்க்கிறேன் அவர் பாராட்டியிருக்கிறார் மதிப்பிற்குரிய பருக் அப்துல்லா அவர்கள் மதச்சார்பின்மை மற்றும் ஒற்றுமைக்காக பயணிப்பவர்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள் அன்பிற்குரிய என்ன சொல்கிறார் எங்களுக்கும் திமுக இருப்பது லட்சியங்களுக்கான சொல்லியிருக்கிறார் சகோதரர் பீகார் மாநிலத்தினுடைய முதலமைச்சராக விரைவில் வர இருக்கக்கூடிய எதிர்பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்ம ஜனநாயகத்தில் தோழனாக பார்க்கிறார் அவர் மரியாதைக்குரிய அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் உள்ளடக்கிய இந்தியாவை கட்ட நினைக்கும் இயக்கம் சொல்கிறார் வளர்ச்சியும் தான் பலருடைய கண்களை உறுத்து நாம் பேசும் சமூக நீதி சுயமரியாதை மாநில சுயாட்சி கூட்டாட்சி ஆகிய கருத்துக்கள் இந்தியா முழுமைக்கு பரவிடுச்சு என்னடா இந்த தமிழ்நாட்டை முடக்க நினைச்சா இந்தியா முழுக்க தாக்கத்தை ஏற்படுத்துறாங்க கோவப்படுறாங்க நான் பெருமையோடு சொல்றேன் இந்த அறிவு திருவிழா திராவிடம் வெல்லும் அதை காலம் சொல்லும் என்கிற அந்த முழங்கக்கூடிய திருவிழா இது இதை ஏற்பாடு செய்ய இந்த ஏற்பாடு செஞ்சிருக்கக்கூடிய இதில் இடம்பெற்றிருக்கக்கூடிய புத்தக கண்காட்சியில இருப்பது வெறும் திமுக புத்தகங்களையும் திராவிட இயக்க புத்தகங்களையும் ஒட்டி வைக்காம பொது இயக்க புத்தகங்கள் அம்பேத்கர் புத்தகங்கள் பெண் இணைய புத்தகங்கள் அனைத்து வகைப்பட்ட அரசியல் புத்தகங்களும் களம் முற்போக்கு புத்தக கண்காட்சியை ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க முற்போக்கு கருத்துக்களை மக்கள் அறிமுகப்படுத்தி அவங்களை எழுச்சி விளைவிக்கிறது என்ற பெயர் தந்தை பெரியார் செஞ்சிருக்கக்கூடிய பணியை நீங்க தொடர்ந்து செய்வது எனக்கு பெருமையாக இருக்கு இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் தெரிவு பார்த்திருப்போ இது வீழ்த்த முடியுமான மேச்சிக்க பாக்குறாங்க அதுதான் எஸ் ஐ ஆர் முதலாளி ஏன் இந்த எஸ் ஐ ஆர்ட அவசர அவசரமான நடத்தணும் சேரந்த இடத்துல தொடர்பார்த்தை ஏற்படு ஏற்படுத்தக்கூடிய இது வேணாம் எல்லா அரசியல் கட்சிகளும் வேண்டாம் சொல்லி ஏன் நடத்தணும் இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லாம இதையெல்லாம் காலகுடத்தை கேட்காம தேர்தல் ஆணையம் எஸ்ஆர்ஐ எஸ்ஐஆர் பணிகளை தாங்க இதுக்கு எதிராக சட்ட ரீதியாகவும் அரசியல் ரீதியாக நாம் போராடிக்கிட்டு இருக்கோம் போராட போறோம் போராட போறோம் தொடர்ந்து போராட போறோம் அது வேற இந்த நேரத்தில் இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் பெரியமார்கள் நான் கேட்க விரும்புவது வேலை செய்ய நீங்க எந்த ஒரு பொலி வாக்காளரும் இடம்பெறாமல் பார்த்துக்கணும் உண்மையான பார்த்துக்கணும் அதுக்கான கரப்பினை ஆற்றணும் நம்ம இயக்க வரலாறு முழுக்கவே போராட்ட வரலாறு தான் நம்முடைய போராட்ட வரலாற்றை நேர்வற்றும் கொள்கை திருவிழா தான் இந்த அறிவு திருவிழா முற்போக்கு விழாவா கருத்து சிவப்பு நீளம் சேர்ந்திருக்கிறப்போ எந்த காவியாலும் நம்ம எதுவும் செய்ய முடியாது இந்தியாவின் ஜனநாயகத்தை தமிழ்நாட்டு எதிர்காலத்தை காக்க இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் தொடரக்கூடிய நம்முடைய பயணம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் மாபெரும் வெற்றி பெறும் திராவிட மாடல் டூ பாயிண்ட் அமையும் தந்தை பெரியாரின் பெயரின் அண்ணாவின் தலைவர் கலைஞரின் இந்த முத்துவே கருணாநிதி ஸ்டாலின் கொள்கை வாரிசுகளுக்கு வரை தமிழ்நாடு தலைக்குணியாது தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் நன்றி வணக்கம்